ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அல்டிமேட்டான ப்ரோமோ வந்திருக்கு. அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோஸ்க்கு பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். கார்த்தி என்ன பண்ணுறாங்கன்னா, அபிராமிக்கு அருணாச்சலத்துக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் ரொம்ப கிராண்டாகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியாவோட ஹஸ்பண்டான மதுவுக்கு கால் பண்ணி, நீங்கள் கண்டிப்பாக ஆதாரத்தை கொண்டு வந்து எல்லாரும் முன்னாடியும் ஒப்படைச்சிடணும், அப்போ தான் இந்த ரியா வந்து வீட்டை விட்டு துரத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து மதுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. மதுவும் ஓகே சார், நான் கண்டிப்பாக கரெக்டான நேரத்தில் வந்து அந்த ஆதாரத்தை எல்லாத்தையுமே உங்ககிட்ட கொடுத்துட்றேன் சார். அதுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த ரியா வந்து இந்த வீட்டிலே இருக்க மாட்டாங்க, அதுக்கு நான் கேரண்டி சார். கண்டிப்பாக ரியா வந்து இந்த வீட்டை விட்டு விரட்டிட்டு ஆனந்த் கூட எப்படியும் மீனாட்சி வந்து நம்ம சேர்த்து வச்சிடலாம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க ரியாவோட ஹஸ்பண்ட். ரியா பார்த்தீங்கன்னா ரூமில் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கார்த்தி வந்து நம்மளை பழி வாங்குறதுக்காக என்ன திட்டம் போட்டிருப்பான் அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. இந்த ஐஸ்வர்யா அக்காவை கூட்டு சேர்த்துக்கிட்டு ஏதாச்சும் பிளான் பண்ணலாம்னு பார்த்தா அவங்களும் இப்போ தெரிஞ்ச மாதிரியே நடிக்கிறாங்களே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, நமக்கு வேறு கம்பெனிக்கு ஆள் இல்லையே அப்படிங்கிற மாதிரியே நினைக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து ரியாவுக்கு வந்து ஒரு யோசனை வருது. கண்டிப்பாக ரம்யா வச்சு தீபா வந்து பலி வாங்கிடலாம். ஏன்னா ரம்யா வந்து கார்த்திக் அடையிறதுக்கு ரொம்பவே துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து ரம்யா வந்து தீபாவை போட்டு தள்ளுறதுக்கு கூட தயங்க மாட்டாங்க. அதனால எப்படியாவது ரம்யா கூட கார்த்திகை கோத்து விட்டுட்டு நம்ம கண்டிப்பாக அந்த மீனாட்சி வந்து வீட்டை விட்டு விரட்டிடணும். அதனால எப்படியாவது இந்த விஷயத்தில் வந்து ரம்யாவை தான் நம்ம ஹெல்ப்புக்கு கேட்கணும். இப்போதைக்கு மட்டும் நமக்கு ரம்யா ஹெல்ப் பண்ணட்டும், அதுக்கப்புறம் மித்தத்தெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரியா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியாவோட ஹஸ்பண்ட் மது வந்து ரியாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ரியா வந்து உடனே ஃபோன் அட்டன் பண்ணி, எதுக்கு தேவையில்லாமல் எனக்கு வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்க, எனக்கு ஃபோன் பண்ணி சும்மா சும்மா டார்ச்சர் பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மது வந்து ரியா கிட்ட சொல்கிறாங்க, ரியா நான் வந்து சாக போகிறேன், கடைசியாக நான் ஒரு டைம் பார்க்கணும்னா நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ரியா சொல்கிறாங்க, நீ செத்தா என்ன துணைஞ்சா என்ன, அதான் நான் உன்னை தலைமுழுகிட்டு வந்துட்டேன்னு, அதுக்கப்புறம் எனக்கு தேவையில்லாமல் எதுக்கு கால் பண்ணுற, இந்த மாதிரி கால் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, நானே இப்போ தான் ஆனந்த் கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆனந்த் மனசில் இடம் பிடிச்சி ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், அது உனக்கு பிடிக்கலையா அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து கேட்குறாங்க மதுவை பார்த்து. அப்போ உடனே மது சொல்கிறாங்க, நான் சாகிறதுக்குள்ளே கடைசியாக ஒரு டைம் அது உன்னைய பார்த்து ஒரு உண்மையை வந்து உன்கிட்ட சொல்லணும், அப்போ தான் நீ ஆனந்த் கூட ரொம்பவே சந்தோஷமாக வாழ முடியும், இது வந்து உனக்கு தான் யூஸ் ஆகும், நீ கண்டிப்பாக என்ன நம்பினா வா அப்படிங்கிற மாதிரி மது வந்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. என்னடா அவன் திடீர்னு வந்து இப்படி பேசுகிறானே, இவன் இப்படி பேசுகிற ஆள் இல்லையே அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து மது மேலே வந்து டவுட் வந்துடுது. அப்போ உடனே மது சொல்கிறாங்க, இப்போ நீ மட்டும் வரலன்னா என்னோட சாவுக்கு வந்து நீ தான் காரணம்னு கண்டிப்பாக நான் எழுதி வச்சுட்டு தூக்கு மாட்டிக்கிட்டு செத்து போயிடுவேன், அதுக்கப்புறம் நீ தான் மாட்டிக்கிட்டு, ஏன்னா உன்னை பார்த்து ஆதாரத்தை எல்லாத்தையுமே நான் போலீஸ்ட்டை கொடுத்துட்டு தான் சாவுவேன், அது எல்லாமே இங்கே எழுதி வச்சுட்டு தான் சாவுவேன் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து ரொம்பவே மது வந்து மிரட்டுறாங்க. ரியா பார்த்தீங்கன்னா ரொம்ப பதட்டம் படுறாங்க. அப்போ உடனே ரியா சொல்கிறாங்க, வேறு என்ன பண்ணுறது, வந்து தொலைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பார்த்துட்டு கார் எடுத்துக்கிட்டு நேராக மதுவை பார்க்கறதுக்கு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா கிளம்புறத கார்த்தி வந்து பார்த்துறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து மதுவுக்கு கால் பண்ணுறாங்க. மது, நம்ம போட்ட பிளான் படி கண்டிப்பாக ரியா வந்து உங்களை பார்க்க தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. ரியா அங்கே வரும்போது ரியா வச்சு மிரட்டி எல்லா உண்மையுமே நீங்கள் பேசி வாங்கிருங்க, அப்போது தான் மீனாட்சி அண்ணி வந்து பழையபடி ஆனந்த் கூட என்னால் சேர்த்து வைக்க முடியும், அப்போது தான் எங்கள் அம்மா அப்பாவுமே ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி மதுக்கிட்ட வந்து கார்த்தி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே மது சொல்கிறாங்க, எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் கார்த்தி, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக ரியா மட்டும் இங்கே வரட்டும், நான் ரியாவுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரியா வந்ததோட அவகிட்ட எப்படி பேசி உண்மையை வாங்கணும்னு எனக்கு மட்டும் தான் தெரியும், அதெல்லாம் நான் கரெக்டாக எல்லாத்தையுமே எவிடன்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மது பார்த்தீங்கன்னா ஃபோனை வச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து மது இருக்க இடத்துக்கு போயிடுறாங்க. எதுக்காக என்ன வர சொன்ன, உனக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே மது சொல்லுவாங்க, நீ வந்து என்ன மேரேஜ் பண்ணினியல்ல, எல்லா உண்மையுமே நீ சொல்லணும், உனக்கு வந்து 2 குழந்தைய நீ அபாசன் பண்ணியிருக்க, அதையுமே நீ ஒத்துக்கணும், நீ ஆனந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டதே அவ எங்கள் வீட்டில் உள்ள சொத்தெல்லாம் அடையிறதுக்கு தானே, நீ எல்லாத்தையுமே ஒத்துக்கணும் அப்படின்னு மது வந்து கேட்பாங்க.
அப்போ உடனே ரியா சொல்லுவாங்க, இதெல்லாம் எதுக்கு நான் உங்ககிட்ட சொல்லணும், அப்படியெல்லாம் உங்ககிட்ட ஒன்றும் சொல்லணும்னு எனக்கு ஒன்றும் தேவையில்லை, என்ன மொதல் வீடு நான் மொதல் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி ரியா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மது வந்து அவங்க ஃபோனில் வந்து வீடியோ கேமராவை ஆன் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, நான் மொதல் வீட்டுக்கு போகணும், உனக்கு என்ன உண்மை தெரியணும் தானே? ஆமாம், நான் ஆனந்த் வந்து உண்மையிலேயே காசு பணத்தினால இருக்கிறதுனால தான் அவர் வந்து மேரேஜ் பண்ணினேன், அதனால தான் அவங்க வீட்டில் இவ்வளோ நாளாக நான் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கேன். உண்மையிலேயே நான் 2 குழந்தைய அபாசன் பண்ணிட்டு தான் வந்தேன். உன்னை எதுக்கு நான் வேண்டாம்னு தூக்கி வச்சுட்டு வந்தேன் தெரியுமா? உன்கிட்ட எந்த காசு பணமும் எதுவுமே இல்லை. ஆனால் ஆனந்துக்கிட்ட அப்படி இல்லையே, அவங்ககிட்ட எல்லாமே இருக்குது, சொத்து இருக்குது, கம்பெனி இருக்குது, எல்லாமே இருக்குது. அது எல்லாமே எனக்கு தான். அது சொந்தம் கொண்டாடுறதுக்காக தான் நான் ஆனந்த் வீட்டில் இப்போ இருக்கிறேன். ஆனந்த் வந்து முழுசாக என்னை பற்றி தான் நினச்சிக்கிட்டு இருக்கான். எப்படியாவது அந்த சொத்தை மட்டும் அடைஞ்சிட்டேன்னா ஃபஸ்ட்டு கார்த்தி தீபாவை விரட்டிடுவேன், அதுக்கப்புறம் ஐஸ்வர்யாவையும் அருணையும் விரட்டிடுவேன். பாக்கி இருக்கிறது அபிராமியும் அருணாச்சலம் தான். அவங்க 2 பேரும் நான் கொடுக்குற டார்ச்சர்லேயே வீட்டை விட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் எப்படியும் ஆனந்தையும் ஒரு வழியாக போட்டு தள்ளிடுவேன். அப்புறம் எனக்கு பிடிச்ச பையனை பார்த்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சூப்பராக வாழ்வேன். இது எதுவுமே உங்ககிட்ட இல்லைன்னு தெரிஞ்சு தானே நான் ஆனந்தை வந்து பிடிச்சேன். இது உனக்கே தெரியாதா? நான் எத்தனை டைம் நம்ம குழந்தைய அபாசன் பண்ணியிருக்கிறேன். இந்த மிரட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு ரியா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்புவாங்க. இதை எல்லாத்தையுமே மது வந்து அவங்க ஃபோனில் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து அங்கேருந்து கார் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்புறம் என்ன நடக்கும்னா மது வந்து அந்த வீடியோ எடுத்து வச்சிருப்பாங்கல்ல, அதை எடுத்து கார்த்திக்கிட்ட அனுப்புவாங்க. சார், நீங்கள் சொன்ன மாதிரியே நான் எல்லா ஆதாரத்தையுமே அந்த ரியா வாயாலே உண்மையை வாங்கிட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் தான் பார்த்துக்கணும். கண்டிப்பாக நான் மேரேஜ் ஃபங்க்ஷன் நடக்கிற அன்றைக்கி இன்றைக்கி ஈவினிங் வந்துடுறேன். அதுக்கப்புறம் எல்லாரும் முன்னாடியுமே கரெக்டாக அந்த வீடியோ வந்து எல்லாரும் முன்னாடியும் போட்டு காமிச்சிருவோம். அதுக்கப்புறம் இந்த ரியா வந்து வீட்டை விட்டே துரத்திடலாம் சார் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக்கும் மதுவும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவை தான் காட்டுவாங்க. ரியா வந்து வீட்டில் வந்து ரொம்ப துமுறாக நடந்து போயிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை பார்த்து சிரிச்சுக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. உன்னாலெல்லாம் என்ன எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு. அப்போ உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, கூடிய சீக்கிரம் இன்னைக்கு ஈவினிங்கே உங்களை வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி தள்ளுறேனா இல்லையான்னு பாருங்கள், அதுக்கான எல்லா எவிடன்ஸையுமே நான் வாங்கிட்டேன், இனிமேல் வந்து என்னை எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்லுவாங்க. என்ன சொல்கிற கார்த்தி, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு ரியா வந்து கேட்பாங்க கார்த்தியை பார்த்து. அப்போ உடனே கார்த்தி வந்து அந்த வீடியோ ஆதாரத்தை வந்து ரியா கிட்ட வந்து காட்டுவாங்க. அதை பார்த்ததோட ரியா வந்து செமையாக சாக்காயிருவாங்க. அப்போ உடனே ரியா நினைப்பாங்க, அப்போ அந்த மது தான் வீடியோ எடுத்து வச்சு கார்த்திக் வந்து அனுப்பியிருக்கணும், மது வந்து நம்ம ஏதாச்சும் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம எப்படியாவது சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. நமக்குன்னு இப்போதைக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை அந்த ரம்யா விட்டா, அதனால நம்ம ரம்யாவுக்கே கால் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரியா பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்கு கால் பண்ணுவாங்க. எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண ஆகணும் உங்களால், நீங்கள் மட்டும் அந்த ஹெல்ப்பை பண்ணிட்டீங்கன்னா கார்த்திக் வந்து உங்கள் கூட சேர்த்து வைக்கிறது என்னோட பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து பேசுவாங்க. அப்போ உடனே ரம்யா கேட்பாங்க, என்ன கார்த்திகை சேர்த்து வைக்கிறது உன்னோட பொறுப்பா, என்ன பேசுகிற, எனக்கு ஒன்றும் புரியலையே, நான் ஒன்றும் கார்த்திக்கெல்லாம் ஒன்றும் லவ் பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து அந்த இடத்துல நடிப்பாங்க. அதுக்கு உடனே ரியா சொல்லுவாங்க, உங்களை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் வந்து தீபாவை கொல்றதுக்கு 7-8 டைம் வந்து முயற்சி பண்ணியிருக்கீங்க, ஆனால் எதுவுமே நடக்கலை. ஏன்னா கார்த்திக் அடையிறதுல வந்து நீங்கள் ரொம்பவே குறியாக இருக்கிறீங்க, உங்களை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும், அதனால் இப்போதைக்கு நான் சொல்கிறத கேளுங்க, நான் சொல்கிறத மட்டும் கேட்டிங்கன்னா உங்களுக்காக நான் ஒரு காரியம் பண்ணுவேன், கண்டிப்பாக அந்த தீபாவை நானே போட்டு தள்ளிடுவேன், அதுக்காக நீங்கள் எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே ரம்யா கேட்பாங்க, என்ன ஹெல்ப் அப்படின்னு. வேறு ஒன்றும் இல்லை, ஆனந்தோட ஒய்ஃப் மீனாட்சி இருக்காங்கல்ல, அவங்களோட கதையை தான் நீங்கள் முடிக்கணும், அதை மட்டும் முடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக தீபாவோட கதையை வந்து நான் முடிச்சிடுறேன். அது எப்படி மீனாட்சி வந்து என்னால் கொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி ரம்யா கேட்பாங்க. அதுக்கு உடனே ரியா சொல்லுவாங்க, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், அது மாதிரி பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக அந்த மீனாட்சி வந்து ஈஸியாக கொண்டாடலாம், நான் கொண்டுட்டேன்னா என் மேலே தான் டவுட் வரும், அதனால அந்த மேரேஜ் ஃபங்க்ஷனில் வந்து நான் அங்கே இருக்கணும், அது யாருக்கும் தெரியாமல் தான் நீங்கள் கொல்லணும், அது நான் எப்படின்னு மட்டும் சொல்கிறேன் அப்படின்ட்டு ரியா பார்த்தீங்கன்னா ரம்யா கிட்ட வந்து ஒரு பிளான் போட்டு கொடுப்பாங்க. நீங்கள் இதுபடி இந்த மேரேஜ் ஃபங்க்ஷனில் வச்சு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து கார்த்திக் வந்து உங்கள் கூட சேர்த்து வைக்கிறது என்னோட பொறுப்பு, அதுக்கப்புறம் அந்த தீபா வந்து நான் எப்படியும் தீர்த்து கட்டிடுறேன், இதுக்கு மட்டும் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா அதுவே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி தான் ரியா வந்து ரம்யா கிட்டே பேசுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா சொல்லுவாங்க, சரி உன்னோட டீலுக்கு நான் ஒத்து வரேன், கண்டிப்பாக நீ சொன்னதை மட்டும் நீ பண்ணலைன்னா கண்டிப்பாக அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கே தெரியாது, என்னை பற்றி உனக்கு சரியாக தெரியாது, அதுக்கப்புறம் நீ கூடிய சீக்கிரம் தெரிஞ்சுக்கிடுவ. இப்போதைக்கு என்னோடய டார்கெட் வந்து அந்த தீபா தான், உனக்காக தான் இதுக்கு வந்து நான் ஒத்துக்கிறேன். ஆனால் கார்த்திக் வந்து அடையாமல் விட மாட்டேன். எனக்கு தெரியும் ரம்யா நீங்கள் எந்த அளவுக்கு கார்த்திகை லவ் பண்ணுறீங்கன்னு, அதனால தான் நான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்டு வந்தேன். கண்டிப்பாக கார்த்தி வந்து உங்கள் கூட சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு ரம்யா அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ரம்யாவுமே ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து ஃபோனை வச்சுடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் ரொம்பவே கிராண்டாக நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா வேதவழி பாட்டியுமே வந்துடுவாங்க. வேதவழி பாட்டி வந்ததோட தீபா பார்த்தீங்கன்னா வேதவழி பாட்டி கூட பேசிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து ரொம்பவே பதட்டத்தில் இருப்பாங்க. என்னப்பா கார்த்தி ஏதாச்சும் பண்ணினியாப்பா, கண்டிப்பாக காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது ஆனந்தோட சேர்ந்து மீனாட்சி தான்ப்பா என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும், அதை விட்டுட்டு ரியா மட்டும் என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினான்னா அது எல்லாமே ரொம்பவே அசிங்கமாக இருக்கும்ப்பா, அது நம்ம குடும்பத்துக்கு தான் கேவலம். அப்புறம் நான் வளர்த்த வளர்ப்பு சரியில்லைன்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன்னா அம்மா வேற வந்திருக்கிறாங்க. அம்மாவுக்கு வந்து ஆனந்தோட பொண்டாட்டி மீனாட்சின்னு தான் தெரியும். அந்த ரியாவை பார்த்தாங்கன்னா யார் என்னன்னு கேட்பாங்க. அதனால் இப்போதைக்கு நீ தாப்பா சமாளிக்கணும், எப்படியாவது அந்த ரியா வந்து வீட்டை விட்டே துரத்தி அடிச்சிடணுப்பா, அது ஒன்றால் மட்டும்தான்ப்பா முடியும் அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து கார்த்திக்கிட்ட கேட்பாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, அம்மா அதுக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் நான் பண்ணிட்டேம்மா, அதுக்கு எல்லா எவிடன்ஸும் என்கிட்ட இருக்குதுமா, கண்டிப்பாக எல்லோரும் வர நேரத்தில் கண்டிப்பாக போட்டு காட்டி அதை ஆனந்தையும் புரிய வச்சு கண்டிப்பாக ஆனந்த் கையாலேயே கழுத்தை பிடிச்சி தள்ள வைக்கிறேன் பாருமா. அப்போ உடனே அபிராமி கேட்பாங்க, இந்த வீடியோ ஆதாரத்தை பார்த்தா ஆனந்த் நம்புவானாமா? ஆனந்த் கண்டிப்பாக நம்புவாமா, ஏன்னா அந்த ரியாவோட ஹஸ்பண்டே எல்லா உண்மையும் சொல்கிறதுக்காக நம்ம வீட்டுக்கு வராங்க, அதனால் கண்டிப்பாக எல்லா உண்மையும் கூடிய சீக்கிரம் தெரிய வந்துருமா அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து அபிராமி கிட்ட சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரியா வந்து ஆனந்த் வச்சிருந்த துப்பாக்கி வந்து யாருக்கும் தெரியாமல் எடுத்துக்கிட்டு வருவாங்க. ஒருவேளை இந்த வீட்டை விட்டு போகிற நிலமை வந்துருச்சுன்னா நம்ம தீபாவையோ கார்த்தியையோ யாரையாச்சும் நம்ம சுட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மேரேஜ் கிளம்பி ரம்யாவுமே வந்துக்கிட்டு இருப்பாங்க. ரம்யா கிட்ட வந்து ஏற்கனவே ரியா வந்து சொல்லியிருப்பாங்க, எப்படியாவது நீங்கள் தான் மீனாட்சி வந்து மீனாட்சியோட கதையை முடிக்கணும், அப்படி மட்டும் நீங்கள் ஹெல்ப் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கார்த்தியை வந்து சேர்த்து வைக்கிறது என்னோட பொறுப்பு அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ரொம்பவே குழப்பத்திலே வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஒருவேளை வந்து ஏதாச்சும் பிளான் போட்டு நம்மளை மாட்டி விட்டுட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு பெரிய குழப்பத்திலே வந்துக்கிட்டு இருப்பாங்க ரம்யா.